விழிக்கு துணை திருமென் மலர்பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த பதிவுல வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். பொதுவா வந்து ஒரு வருஷம் தொடங்குறதுன்னா எல்லாருக்குமே இந்த வருஷத்துல பலவிதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். நம்ம வந்து வேலையில எப்படியெல்லாம் நமக்கு முன்னேற்றம் வேணும், இல்லை வந்து பொருளாதாரத்துல எப்படி நம்ம சிறந்து இருக்கணும், இல்லை வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இல்லை புதுசா பிஸ்னஸ் தொடங்கணும், இல்லை பிஸ்னஸ்ல இந்த மாதிரியான முன்னேற்றங்களை முன்னெடுக்கணும், இந்த வருஷமான இது நடந்துடணும், அதாவது குழந்தைங்க படிக்கிறாங்கன்னா இந்த மாதிரி படிப்புக்கு சீட்டு கிடைக்கணும், இது மாதிரி திருமணம் நடக்கணும், குழந்தைங்களுக்கு வந்து இந்த இந்த வருஷத்துல திருமணத்தை நடத்தி வச்சிடணும், இந்த மாதிரி வந்து இந்த வருஷமான ஒரு வீடு கட்டிடணும், இப்படி எதா ஏதான ஒரு எதிர்பார்ப்புகளை ஒரு வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு வந்து ஏற்படுறது இயற்கை. பொதுவாக வந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த மாதிரி நினைவுகளை நம்மளுடைய முயற்சியும் கவனத்தையும் ஃபுல் கான்சன்ட்ரேஷன் நம்ம வந்து தியானத்தின் மூலமா இருக்கலாம், இல்லை இறை வழிபாட்டின் மூலமா இருக்கலாம். திரும்ப திரும்ப அந்த விஷயங்களை நீ திங்க் பண்ணும் பொழுது அந்த எண்ணத்துடைய ஸ்ட்ராங், அந்த எண்ணத்தினுடைய பலம் இருக்கு இல்லையா, அது வந்து உங்களுக்கு அப்படியே கொண்டு வந்து கொடுக்கும். எல்லாத்தையும் மீறி அந்த எண்ணத்தை வந்து நீங்க பலப்படுத்திக்கணும், நம்பிக்கையோட, முழுமையான நம்பிக்கையோட, முழு முயற்சியோட. அதனாலதான் வந்து நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, தெய்வத்தால் ஆகாதுன்னு முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு இருக்காங்க. நம்மளுடைய முயற்சி வந்து முயற்சி திருவினையாக்கும். இது மாதிரி இது இப்ப நமக்கே ஏற்கனவே எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால வந்து நம்ம அந்த மாதிரி இந்த விஷயத்துல முழுமையான நம்மளுடைய முழுமையான எண்ணங்களை, நம்பிக்கையை அந்த காரியத்தின் மேல வச்சு திரும்ப திரும்ப அந்த காரியம் நடந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க அதை கற்பனை பண்ணி பண்ணிக்கும் பொழுது எல்லா காரியத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு வேதங்களும் சொல்லியிருக்கு, பலவிதமான நமக்கு முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி திருக்குறள்லையும் சொல்லியிருக்கு. ஸோ அது மாதிரி பொதுவாக வந்து அந்த எண்ணங்களை நம்ம திரும்ப பலப்படுத்திக்கிறதுக்கு வழிபாடு அப்படிங்கிற அந்த இறை வழிபாடுங்கிற ஒன்று வந்து மிகப்பெரிய லெவல்ல நமக்கு உதவுறது. அதனால வந்து எல்லாரும் இறை இறை வழிபாட்டுல கவனத்தை வச்சு இந்த வருஷம் உங்களுடைய எண்ணங்களை முழுமையா நீங்க செயல்படுத்தணும். அதுக்கு இறையருள் உங்க கூடவே இருக்கணும்னு சொல்லி நான் தினமும் வணங்கக்கூடிய அமிர்தநாயக அம்பிகா சமேத நாகநாத சுவாமியோடைய பாதங்களை நான் தொட்டு வேண்டிக்கிறேன். உங்க எல்லார் சார்பாகவும் நான் வேண்டிக்கிறேன். இந்த வருஷம் யார் யாருக்கு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி நடக்கிறது அப்படின்னு இந்த பதிவுல பார்க்க போறோம். நமக்கு வந்து எந்த மாதிரியா எந்தெந்த கால் வருஷம், நாலு கால் வருஷமா பிரிச்சுக்கிறோம், எந்த வருஷங்கள் நமக்கு எப்படி நடக்கும் அப்படிங்கறத நம்ம முழுமையா பார்க்க போறோம். நம்ம அதுக்கு வந்து இந்த வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
அன்புள்ளம் கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, இந்த மிதுன ராசின்றது காலபுருஷத்துல மூணாவது வீடா இருக்கு. இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னோம்னா மிருகசீரிஷ நட்சத்திரம் மூணு நாலு பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம் நட்சத்திரத்துல ஒன்னு ரெண்டு மூணு பாதங்கள், இதெல்லாம் வந்து இந்த மிதுன ராசியில இருக்கு. இந்த மிதுன ராசிக்கு அதிபதி யாருன்னா புதன் பகவான். புதன்றது ஞானம், கல்வி, கணிதம், இதெல்லாம் ஞான வைராக்கிய காரகன்னு சொல்லி அர்ச்சனை பண்ணும்போது பண்றோம். அதுதான் இந்த ராசி. புதன் தான் இந்த ராசிக்கு அதிபதியா இருக்கார். பொதுவாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து எல்லாம் நல்லா கோடு போட்டா ரோடு போட்டுருவாங்க. எல்லாம் நல்ல ஒரே நேரத்துல பல காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு திறமை படைச்சவங்கன்னு சொல்லலாம். ரிஷப மிதுன லக்னம், மிதுன ராசிக்காரங்க எல்லாருமே, யாரா இருந்தாலும் மிதுன லக்னமா இருந்தாலும் சரி அப்படிதான், மிதுன ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி அப்படிதான். இவங்களுக்கு நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும். ஒரு கோடு போட்டாலே செஞ்சிருவாங்க. யார் சொன்னதையும் அவ்வளவு சீக்கிரம் கேட்க மாட்டாங்க. இவங்களுக்குன்னு ஒரு தாட்ஸ் வச்சுன்னு தான் பண்ணிக்குவாங்க. இதெல்லாம் வந்து ஜென்ரலா உள்ளதுதான். ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க எவ்வளவு சம்பாதிச்சாலும் கையில தங்காது. இவங்க சம்பாதிக்கிற எவ்வளவு காசையும் இவங்க தங்காது. அதனால பொருளாதார ரீதியா இவங்க அதை இன்னொருத்தர் மூலம் மெயின்டைன் பண்றது இவங்க வாழ்க்கைக்கு நல்லது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் தொடங்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு ஜென்ம குரு நடக்கிறது. இந்த வருஷம் தொடங்கும் போது ஜென்ம குரு வக்ரமா இருக்கு. ஜென்ம குரு உங்களுக்கு இருக்கு. தொடங்கல உங்க ஜாதகத்துல இந்த வருஷம் தொடங்கும் போது ஜாதகத்துல ஜென்மத்துல மிதுன ராசியில குரு வக்ரமா இருக்கார். உங்களுக்கு வந்து பன்னிரெண்டாவது வீட்டுல சந்திரன் இருக்கார். உங்களுக்கு ஏழாவது வீட்டுல சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இதெல்லாம் இருக்கு. உங்களுக்கு ஒன்பதாவது வீட்டுல ராகு இருக்கார். பத்தாவது வீட்டுல தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் இருக்கார். அந்த தொழில் ஸ்தானாதிபதி குரு தான் உங்களுக்கு வந்து உங்க ராசியில இருக்கார். இப்படின்னு நம்ம வந்து இந்த இந்த வருஷ ஆரம்பத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலைகளே தான் இது. வந்து உங்களுக்கு இந்த வருஷத்துல வந்து நம்ம என்னன்னா முதல் நாள், அதாவது ஜனவரி டு ஏப்ரல், அது மாதிரி ஆஹ் ஏப்ரல்ல இருந்து எடுத்தோம்னா ஆகஸ்ட் வரைக்கும் இப்படி இருக்கு, ஆகஸ்ட் அண்ட் டிசம்பர் வரைக்கும் இப்படி இருக்கு. இது மாதிரி வந்து நம்ம மூணு செக்மெண்டா நம்ம பிரிச்சு வச்சு பார்த்தோம்னா நமக்கு எப்ப என்ன காரியம் செஞ்சுக்கலாம்னு நம்ம ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த முதல் நாலு மாசம், இந்த நாலு மாசத்துல உங்களுக்கு வந்து எல்லாமே இப்ப நான் சொன்ன மாதிரியான சூழ்நிலைகள் தான் இருக்கும். ஆஹ் இதுல வந்து ரொம்ப முக்கியமா நம்ம சொல்ல போனோம்னா, ஆஹ் சூரியன் வந்து மாறிடுறாரு இல்லையா? சூரியன் மாறும்போதே செவ்வாய் எல்லாம் உங்களுக்கு மாறிடுறது. உங்களுக்கு ஏழாவது வீட்டுக்கு அதிபதி குரு பகவான் இங்கே வக்ரமா இருக்கார். அவர் என்ன பண்றாருன்னா இந்த ஆறாம் மாசம் தான் மாறுறார். அதனால முதல் நாலு மாசத்துல ஜென்ம குரு உங்களுக்கு இருக்கிறதுனால எல்லா காரியத்திலையும் தடைகள் இருக்கும். ஜென்ம குரு வந்து அவ்வளவு சிறப்பானதா இல்லை. தொழில் ரீதியான விஷயங்களையும் தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கும். முக்கியமா இந்த வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் எல்லாத்துலயுமே உங்களுக்கு ரொம்ப டைம் இழுத்துக்கிட்டே போகும். உங்களுக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது. அவர் வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாவது வீட்டையும் பார்க்கிறார். அது மாதிரி உங்களுக்கு நாலாவது வீட்டையும் பார்க்கிறார். அது மாதிரி உங்களுக்கு உங்க ராசிக்கு பத்தாவது வீட்டையும் பார்க்கிறார். ஸோ அவருடைய பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு காரிய தடைகள், ஆனா நீங்க முயற்சி எடுக்கலாம், நடுவுல தடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனா கடைசியில நீங்க ஜெயிச்சிடலாம். இப்போ வந்து நீங்க பொதுவா ஒரு வேலைக்கு பாக்குறீங்க, டிரான்ஸ்ஃபர் கேட்குறீங்க, எல்லாம் நடக்கிற மாதிரி வந்து கொஞ்சம் ஒரு தடை ஏற்பட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கிடைக்கலாம். அதே மாதிரி பிஸ்னஸ்ல நீங்க ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறீங்க, அது வந்து பேசிட்டே இருக்கும், நல்ல பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கும்போது காரணமே இல்லாம நடுவில் ஒரு தடை ஏற்பட்டு அதுக்கப்புறம் அது சக்சஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு தடை ஏற்பட்டு உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமா அந்த வருஷம் இருக்கு. முதல் நாலு மாசத்துல இந்த தடைகள் இருக்கலாம். இதுல இன்னும் அடுத்த நாலு மாசம் உங்களுக்கு வந்து இப்ப நான் சொன்ன மாதிரி படிப்பு அதுலயும் தடைகள் இருக்கும். அடுத்து கோர்ஸ் கிடைக்கணும், கிடைச்சதா இல்லையா, அதுக்கு ஃபெயிலியர் ஆகாது, கிடைச்சதா இல்லையா, அது குழப்பமாவே இருந்து அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த தடை ஏற்பட்டு தான் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம தொழில் ரீதியா சனி பகவான் வேற இருக்கிறதுனால அவர் வந்து மந்தன்னு பேரு. அவர் எல்லாத்தையும் டிலே பண்ணுவார், ஸ்லோ பண்ணுவார், உங்களையே ஸ்லோ பண்ணுவார். அதனால வந்து உடல்நிலை ரீதியாவே நம்ம வந்து நிறைய பேர் வந்து விஆர்எஸ் எடுத்துடலாமா, இல்லை நம்ம பிஸ்னஸ் நம்ம ஒதுங்கிக்கலாமா, இந்த மாதிரியான திங்கிங்ல வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. ஜென்மகுரு நடக்கிறதுனால நீங்க ஏதான ஒண்ணுல வந்து எல்லாத்துலயும் படிச்சு பார்த்து கையெழுத்து போறது நல்லது. இப்ப பொதுவாகவே வந்து ஜோதிட விதிகள் படியே ஜென்மத்துல குரு இருந்தாருன்னா படிச்சு பார்க்காம எதுலையும் கையெழுத்து போடக்கூடாது, வாக்கு கொடுக்க கூடாது, வாக்கு கொடுத்தா நிறைவேற்ற முடியாது அப்படின்றத சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நீங்க மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த வருஷத்துல வந்து நீங்க அதை மெயின்டைன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரெண்டாவது இந்த நாலு மாசம் ஏப்ரல்ல இருந்து ஆகஸ்ட் மாசம் வரக்கூடிய இந்த ரெண்டாவது நாலு மாசத்துல குரு பகவான் பெயர்ச்சியாகி உங்களுடைய ரெண்டாவது வீட்டுக்கு போயிடுறாரு. உச்சமா வேற இருக்கார். எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு வந்து நல்ல சக்சஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, பத்தாவது வீட்டுல இருக்கக்கூடிய சனி பகவான் அவர் பாக்குறதுனால இது வரைக்கும் தடையா இருந்தது, தலை தள்ளி போயிட்டு இருந்த காரணம் டக் டக்குன்னு நடக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு எல்லா விஷயத்துலயும் அது வெற்றிகளை கொண்டு வந்து கொடுக்கும். நிச்சயமா வந்து இந்த ரெண்டாவது நாலு மாசம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மிக மிக அருமையான மாசமா இருக்கும். அதுவும் வந்து ஜூன் மாசம்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அட்டகாசமா இருக்கும். ஜூன் மாசம், ஜூலை மாசம், ஆகஸ்ட் மாசம்னா நல்லா அட்டகாசமா இருக்கும். ஸோ அந்த மாதிரியான காலகட்டங்கள்ல உங்களுக்கு எல்லா காரியங்களும் இது வரைக்கும் தடையா இருந்தது, வெளிநாடு முயற்சி, தொழில் முயற்சி, தொழில விரிவாக்கம், இது மாதிரி எல்லா விதத்துலையும் வருமானத்துல பொருளாதாரத்துல உயர்வான ஒரு சூழ்நிலைகள், இது எல்லாமே வந்து உங்களுக்கு அப்ப ஏற்படும். ஸோ அந்த அந்த காலகட்டத்தை நீங்க நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அது மாதிரி ஆகஸ்ட்ல இருந்து ஆஹ் டிசம்பர் வரைக்கும் இருக்கக்கூடிய மூணாவது அந்த நாலு மாசத்துல பார்த்தோம்னா நல்லா நடந்துட்டே வந்தது இல்லையா? அப்ப அதுல வந்து ஒரு சின்ன, அதாவது இப்போ ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறோம்னா கூட ஆரம்பிச்ச உடனே அதுக்கு அடுத்து ஒரு ஸ்லாகிங் வந்து தான் அப்புறம் வந்து டெவலப் ஆகும். ஸோ அது மாதிரி மூணாவது நாலு மாசத்துல ஒரு சில ஸ்லாகிங்ஸ் வரலாம், ஒரு சில விஷயங்கள் வந்து இடைஞ்சல் வரலாம், தடைகள் வரலாம். இதெல்லாம் மூணாவது நாலு மாசத்துல உங்களுக்கு வரலாம், வரலாம் இல்லை வரும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது மாதிரி குடும்ப ரீதியான பிரச்சனைகளும் தலை தூக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. குடும்ப ரீதியான வாக்குவாதங்கள், இது மாதிரி குடும்பத்துல வந்து வாக்குவாதங்கள் வர்றதுக்கு அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஸோ மூணாவது நாலு மாசம் வந்து உங்களுக்கு திரும்ப எகைன் கொஞ்சம் வந்து முன்னால இருந்த முதல் நாலு மாசம் மாதிரி கிடையாது. மூணாவது நாலு மாசம் கொஞ்சம் டஃப்பா இருக்கும். பட் காரியங்கள் நடந்துட்டே இருக்கும், நிறைய ஒப்பந்தங்கள் கிடைக்கும், நிறைய வந்து பிசினஸ் ஆரம்பிக்கிறோம், நிறைய அக்ரிமெண்ட் சைன் பண்ணலாம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் வந்ததுன்னா அங்க நீங்க சைன் பண்ண வேண்டிய விஷயங்கள் எல்லாம் நல்லபடியா நடக்கும். பட் எல்லாத்துலயும் கொஞ்சம் கவனமா வந்து படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போறது நல்லது. மூணாம் இடத்துல வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய கேதுவோட போய் குரு பகவான் சேர்றாரு. ஸோ இது ரெண்டும் நடக்கிறதுனால உங்களுக்கு மன ரீதியா வந்து ஒரு தைரியமான ஒரு சூழ்நிலைகளும் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. அதனால வந்து இந்த வருஷ கடைசியில வந்து எல்லாமே சக்சஸ் ஆயிடும். டிசம்பர் மாதம் எல்லாமே சக்சஸ் ஆயிடும். அது மாதிரி உங்களுக்கு ஆகஸ்ட் டிசம்பர் வரைக்கும் கொஞ்சம் டஃபா எல்லாமே. ஆனா ஒப்பந்தங்கள் எல்லாமே யூஸ்வலா நடக்கும், பட் தள்ளி போகும், கொஞ்சம் போஸ்ட்போண்ட் ஆகும், தள்ளி போகும். ஒரு சில நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் வந்து அது நடக்கலைன்னா இன்னும் இதை விட இன்னும் பெஸ்டா கிடைக்கும். அப்படிதான் நீங்க அந்த முயற்சிகளையும் தன்னம்பிக்கையும் விட விடவே கூடாது. அப்படியே உற்சாகமா நீங்க வாழ்க்கையை கொண்டு போயிட்டே இருந்தீங்கன்னா தான் ஜெயிக்க முடியும். ஸோ கடைசி ஒரு மூணு மாசம், மூணு நாலு மாசம், கடைசி ஒரு நாலு மாசம் உங்களுக்கு ஒரு சில தடைகள் இருந்தாலும் வெற்றிகள் நிறைய கொண்டு வந்து கொடுக்கும். உங்களுக்கு இந்த வருஷத்துல பார்த்தோம்னா நடுவில் வரக்கூடிய அந்த நாலு மாசம் மிக மிக உற்சாகமாகவும் வெற்றிகரமாகவும் பொருளாதார ரீதியாகவும் முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய நாலு மாசமா நடுவில் இருக்கக்கூடிய நாலு மாசம் ஏப்ரல்ல இருந்து ஆகஸ்ட் வரைக்கும் இருக்கும். ஸோ அந்த மா அந்த மாசத்துல வருஷத்தை அந்த நாலு மாசத்துல யூஸ் பண்ணி இந்த வருஷம் ஃபுல்லாத்துக்கும் நீங்க நல்லபடியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை தேடிட்டீங்கன்னா நல்லது. பொதுவாக வந்து இந்த வருஷத்துல முதல் நாலு மாசம் ஜென்ம குரு, அதுக்கு அடுத்த நாலு மாசம் ரெண்டாம் இடத்துல இருக்காரு, அதுக்கு அடுத்த நாலு மாசத்துல மூணாம் இடத்துக்கு போயிருக்கு. வெறும் குருவை மட்டும் வச்சு சொல்லலை, உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு, ரெண்டாம் இடத்துக்கு போகக்கூடிய குரு பகவான் அந்த சனி பகவானை பார்க்கிறாரு. இந்த மாதிரி பல விஷயங்களையும் நம்ம உள்ளடக்கி தான் இந்த ப்ரெடிக்ஷன்ஸ் சொல்றோம். எல்லாம் ஒரு ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் தான். உங்களுடைய திசா புத்திகளை நல்ல நிலைமைகள் இருந்ததுன்னா இதெல்லாம் மாறியே கூட நடக்கும். இது வந்து இது வந்து கோச்சார பலன்கள்னு பேரு. உங்களோட தசா புத்திகள் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்கள் கிடைக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. ஸோ அதனால நீங்க ஒரு நல்ல ஜோதிடரை ஆலோசனை பண்ணிக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அது வந்து அந்த வருஷத்துல எல்லாத்தையும் ஸ்கீம் பண்ணிக்கலாம். அது இப்போ பிளான் பண்ணி நீங்க இப்போ இப்படி பண்ணணும், இப்படி இப்படி பண்ணணும்னு சொல்லி அது மாதிரி ஒரு பிளான் பண்ணீங்கன்னா அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும், நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு மிதுன ராசிக்கு அதிபதி புதன் அப்படின்றதுனால நீங்க வந்து ராமநாமம்னு இருக்கு, ராமநாமத்தை சொல்லலாம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வராணனே அப்படின்னு சொல்லியிருக்கு. முடிஞ்ச ஒரு தடவை இந்த வருஷம் அயோத்திக்கு போய் ராமர் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. புதுசா பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பொதுவாகவே ஸ்ரீராம ஜெயம்னு சொல்லியிருக்கேன். ராமர் நம்ம சொன்னாலே நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இதுக்கு ஆஞ்சநேயர்ல இருந்து பல பேர் காரணம். நிறைய பேர் ராம ராமன் சொல்றதை பார்க்கலாம். ஆனா ராமநாமம் நீங்க சொல்றது எவ்வளவு தூரம் சொல்றீங்களோ அந்த அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றியும் எல்லா காரியங்களையும் சக்சஸையும் மனசுல பெரிய உற்சாகத்தையும் உங்களுடைய மனோபலத்தை அதிக ஆத்ம பலத்தை அதிகரிக்க செய்யும். ஆனா ராமநாமம் உங்களுக்கு விடாம பண்ணிக்கிறது இந்த வருஷத்துல மிக சிறந்தது. மிதுனராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த புத்தாண்டு மிக நல்ல புத்தாண்டாக இருக்க வேண்டும் என்று நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.